vitamin c இருக்குது, மேக்னீஸ், நயாசின், கால்சியம் சத்து ரொம்பவே நிறையா இருக்குங்க. டைஜஷன் பிரச்சனையை சரி செய்யுது. ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுது. கால்சியம் சத்து இல்லாமல் தான் சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே இந்த பீட்ரூட்டில் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி மூணு பீட்ரூட் எடுத்திருக்கேன். மூணு பேருக்கு செய்ய போகிறேன். அதை வந்து நான் துருக்கி வச்சுக்கிறேன். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு காய்ந்த மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயமும், கொஞ்சமாக கருவேப்பிலைங்க போட்டு எடுத்துமே நல்லா வறுத்துருங்க. இப்போது மூணு பீட்ரூட் துருக்கி வச்சுருக்கேன்ல, அதை எல்லாத்தையுமே நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு இருக்குல்ல, பைத்தம்பருப்பு, அது வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சு சின்ன பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் கொடுக்கலாங்க. எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே இது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் மூடி வச்சுட்டு ஒரு எயிட் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்து பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி கூட இல்லை பாருங்கள். ஒரு தேங்காய் இருக்குல்ல, ஒரு தேங்காய் மூடி, ஒரே ஒரு மூடி வந்து திருகி வச்சுக்கோங்க. அதை துருகி நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம தேங்காவை ஆட் பண்ணிடலாங்க. தேங்காவை போட்டு அடுத்த செகண்ட் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஏன்னா தேங்காவை வந்து நம்ம சூடு பண்ணக்கூடாது. சூடு பண்ணால் அதோட நல்ல சத்துக்கெல்லாம் போயிடும். எல்லா ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் எஸ்பெஷலி இந்த ஒன் பாட் சாம்பார் ரைஸுக்கு இந்த beetroot poriyal ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் இந்த one pot sambar rice. Try பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.